ஒரு அடிமைக்கு அவன் அடிமை என்பதை முதலில் உணர்த்து, பிறகு அவன் தானாகவே கிளர்ந்து எழுவான். உங்களிடம் போதுமான அளவு தைரியம் இருந்தால் எதுவும் சாத்தியமே. உங்களுக்கு சரியான ஆலோசனையை வழங்கக்கூடிய பெரிய மனிதர் உங்களைத் தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாக இருப்போம். மகத்தான சாதனை புரிந்தவர்கள் யாவருமே தோல்வி பல கடந்து வென்றவர்களே. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். வெற்றி தொடக்கமும் அல்ல, தோல்வி முடிவும் அல்ல. முயற்சி ஒன்றே அதை முடிவு செய்யும். வாழ்க்கையின் மகத்துவம் தோற்காமலேயே இருப்பதில் இல்லை, தோற்கும் ஒவ்வொரு முறையும் திரும்ப எழுவதில்தான் உள்ளது. உங்களிடம் அறிவொளி இருந்தால் அந்த தீபத்திலிருந்து மற்றவர்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றிக் கொள்ளட்டும். சவாலை எதிர்கொள்ள தயாராகிறவன் சாதிக்க தகுதியானவன். வாய்ப்பை இழந்தோர் வருத்தப்படுகிறார்கள், வாய்ப்பை பெறாதோர் போராடுகிறார்கள், வாய்ப்பை உருவாக்குவோர் வெற்றி பெறுகிறார்கள்.